ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, செவ்வாய்க்கிழமை நடந்த நம்ம முத்தாரம்மன் கோயில் கொடை விழா தான். காலையில் பால் குடம் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். அந்த டைமில் போய் நம்மளால் பார்க்க முடியல. அதனால மதியானம் பூஜைக்கு போயிருந்தோம். எல்லாருக்கும் சாமி ஆடிட்டு இருந்தாங்க. அங்கே ஒரு கரையில் பொங்கல் வச்சிட்டு இருந்தாங்க. இது என்னதுன்னா சிவனணைந்த பெருமாள். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் இந்த சிவனணைந்த பெருமாள் இருக்கும். அப்புறம் சாமினா ஆடி எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அதை இடிச்சிருவாங்க. சூப்பராக இருந்து மதியானம் கூட வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தீவாரணம் பார்க்க போனோம். தீவாரணம் நல்லா சிறப்பாக கொண்டாடினாங்க. எல்லாருக்குமே நல்லா ஆட்டம் வந்துச்சு. எல்லாருமே நல்லா அம்மனோட அருளால் நல்லா ஆடிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி எப்பயாவது வாய்ப்பு கிடச்சிச்சின்னா முத்தாரம்மனை வந்து ஒரு முறை தரிசிங்க. ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த அம்மன். யாருக்காவது குழந்தை இல்லைன்னா கூட நாங்கள் அடுத்த வருஷம் தொட்டில் குழந்தை எடுத்து வைக்கோம், எங்களுக்கு குழந்தை வேணும்னா அந்த மாதிரி வரங்கள் நிறைய பேருக்கு கிடச்சிருக்கு. நீங்கள் எந்த சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா கடைசி செவ்வாய் இப்போ ஆடி மாதம் வரதுனால அப்பயும் ரொம்ப விசேஷமான பூஜைகள் இருக்கும். க மதியம் பூஜை நடக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த அம்மனோட அருள் பெறுங்க. வாங்க சாமி கும்பிடுங்க. ரொம்ப ந சக்தி வாய்ந்த அம்மன். அப்புறம் நைட் அலங்காரத்தை பார்த்திங்கன்னா தட்டி அலங்காரம் தான். பூவெல்லாம் வச்சு தட்டி சப்பரத்தை ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் இப்போ அங்கே சாமியை கும்பிட்டுட்டு இங்கே வரோம். சப்பரம் ரெடி ஆகிட்டு இந்த சப்பரம் எத்தனை மணிக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா மிட் நைட்டில் தான் வரும். ரெண்டரை மணி ஆகும். அப்போது ரொம்பலாம் ஆடம்பரமாலாம் வராது. ரொம்ப சிம்பிளாக தான் இந்த அம்மன் இருந்ததுனால ரொம்ப ஆடம்பரம் இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருக்கும். அப்போ இந்த சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்மளோட அம்மன் லைட்டிங்கில் இந்த மாதிரி தான் அலங்காரம் பண்ணி சூப்பராக இருந்துச்சு. Okay friends, bye, thank you.